வெறும் அந்த வீலிங் எல்லாம் செய்யறது டிக்டாக்ல செஞ்ச கவுண்ட் விழுந்தது.
அது அது
தலை முன்னாடி மூண்டும் வந்துட்டு pass பண்ண கை தாங்க தம்பி.
வெற்றிகரமாக pass பண்ணிட்டேன்.
வீட்டை ஹோல்ட் பண்ணி சொல்லியாச்சு.
வீட்டை சொல்லி இல்லை சொல்லணும், வீட்டை சப்ரு வீட்டை சொல்லி ஒன்று எடுத்துறேன்.
வீட்டை சொல்லி வேலை இல்லை, ஒரு மணி பண்ணது.
சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணணும் தெரியும், சப்போர்ட் ஒன்று கொடுங்க.
ஓ ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் பிதுஷன்
நான் பிரசன்னா.
நான் மாதவன்.
மாதவன். இன்றைய தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அன்றைக்கு வந்து எங்கே நிற்கிறோம்டா?
நாள் துறைப்பா ஸ்டேடியத்துக்கு பக்கத்தில் இங்கே
நாங்கள் இப்போ துரையப்பா ஸ்டேடியத்து பக்கத்தில் நிற்கிறோம். வேன் ட்ரையல் காட்டுறாங்க வந்து நிற்கிறோம்.
வேன் ரயில் காட்ட வந்துருக்கிறேன்.
வேன் ட்ரையல் காட்டுறாங்க வந்தீங்க. இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காலமே 8 மணி ஆகுது. எருமத்தாம் வந்துட்டு ட்ரையல் காட்ட போகிறோம். மப்பா மழை வருவது இல்லையா இன்றைக்கு?
ஓ மழை வருது இல்லை என்ன
அங்கே இங்கே இப்போ எங்கே அது பூரா கடைசியாக காட்டுவோம் நாங்களே.
பாத்தான் கிடக்கு. ஓ
அப்போ வந்துட்டு இன்றைக்கு வந்துட்டு இதை தான் வந்துட்டு வீடியோ வந்துட்டு நாங்கள் பதிவு செய்ய போகிறோம். அதாவது வந்துட்டு எங்கள் சேனலில் ஒரு வித்தியாசமான வீடியோ இருக்க போது உண்மைக்கு வந்துட்டு இன்றைக்கு தான் வந்துட்டு வேன் வந்துட்டு நான் ட்ரையல் காட்டுறேன்னு இவங்க வந்துட்டு 3 ஆட்டோவும் பைக்கும் வேனும் வந்து காட்டுறாங்க.
பைக்கும் வேன்.
தம்பி அஞ்சு பார்த்து காய்க்கணும்
நீங்க என்ன லொரி காட்டிட்டீங்களா தம்பி?
ஆ லொரி காட்டு நீங்க காட்ட போகிறோம்.
லொரி காட்டினீங்களா? ஆ ரைட் ரைட்.
காட்ட போயிடும். அப்போ வந்துட்டு இதே ஒரு வீடியோ நாங்கள் பதிவு செய்வோம் காட்ட வந்துட்டு இந்த காய்ச்சி வந்துருக்கோம். தலை வந்து கொஞ்சம் நனைஞ்ச வழியாக கொஞ்சம் தலை வந்து
கொஞ்சம் கிழு பார்த்தா கிடக்கு தலையல். ஆ
என்னண்டா லொரி மாதவ தான் காட்ட போறாராம், அரேஞ்ச் பண்ணி தர்றாராம்.
நீ பஸ் இருக்கா ஏறி இல்லையா?
ஏறி எடுக்க நாங்கள் நிற்கிது பஸ், அங்கே சிட்டி பஸ் நிற்கிது அங்கே.
ஏடி எக்ஸாமுக்கு
அது இப்போ காட்டா இங்கே எங்களை மட்டும் காட்டு.
அதுக்குள்ள நிற்கிது, அடிச்சு கொண்டு
அப்போ வந்துட்டு நார்மலாக வந்துட்டு ஒரு வீடியோ பதிவு செய்ய போகிறோம். இந்த வீடியோ போடுறதால வந்து பிரச்சனை வருமோ தெரியல. நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி வந்துட்டு அட்ஜஸ்ட் பண்ணி போடலாம். பிரச்சனை வருமோடா?
நீங்கள் இந்த
சரி பிரச்சனை
பிரச்சனை
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மற்றது எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க,
பிரச்சனை ரமணாக்கு ஒரு கோல் அடிப்பேன். பிரச்சனை
மற்ற வந்துட்டு நாங்கள் வந்துட்டு இதைத்தான் ஒரு வீடியோ பதிவு செய்வோம். அதுக்கு முன்னே சேனல் ஃபஸ்ட் டைம் பண்ணீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுலேயே பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். இப்போ அவங்க நாங்கள் அந்த ட்ரையல் அடிக்கிறத நார்மலாக பார்த்துட்டு அப்படி வந்துட்டு வர்றாங்களையும் பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
மற்றது எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட் தாங்குவேன்.
சப்போர்ட் ஒன்று கொடுங்க. ஆ ரைட்.
இப்போ தான் வந்துட்டு மழை வந்தது. மழை வந்ததில் வந்துட்டு ரிவர்ஸ் பழகி கொண்டிருக்கிறோம் ஆட்டோ. ஏமா தான் வந்துட்டு வேனுகள் எல்லாம் வந்துட்டு ரிவர்ஸ் அடிக்கிறது. அதே மாதிரி அடிக்கல நாங்கள் பார்ப்போம். இப்போ வந்துட்டு மழை கொஞ்சம் குறையட்டுமே. ஓகே, இப்போ வந்துட்டு எல்லாம் ட்ரையல் அடிச்சு கொண்டு இருக்கிறோம். இப்போ வந்து நாங்கள் ரிவர்ஸ் அடிச்சிட்டோம். இனிமேல் வந்து நேரோட்டம் தான் வேன் அடிச்சு நிற்கிறோம். ஓகே, இப்படி வந்துட்டு அடிக்க சரியான. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்துட்டு மழை வந்து குழப்பிட்டு அதனால வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு உள்ளுக்க வந்துட்டு கோயிலுக்குள்ள மழை சரியா வந்துட்டு இங்கே தலையை பாருங்க, தலையை பாருங்க, தலை ஃபுல்லாக நினைச்சிட்டு இதை இல்லை இதோட நான் வந்து அஞ்சு பாருங்க இந்த பிடிக்கணோட மழை வந்து குழப்பி போட்டு.
மழையை பாருங்க, என்ன மழை பெய்யுதுன்னு பாருங்க, சரியான மழை. ரயில் இப்போ நிப்பாட்டியாச்சா? ஓகே பாருங்க என்ன மழை பெய்யுது என்ன. இன்னைக்கு ரயில் நிப்பாட்ட போறாங்களோடா பிரசன்னா? ரயில் நிப்பாட்ட போறாங்களோ? ரயில் நிப்பாட்ட போறாங்களோ? நிப்பாட்டினா விசில் ஆகுமே. வடிவா கிடாங்க மழைக்கு நனைஞ்சது.
அயால எல்லாரும் பாஸ்.
ஓ இங்க இவர் ஒரு சேனல் திறக்க போறாராம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே இப்போ வந்துட்டு எப்படி ரயில் அடிச்சாச்சா? அடிக்க விழுந்த ஓட்டல உங்களுக்கு மழைக்கு என்ன வாகனம் விழப்பு கண்டுபிடிச்ச. ஓ ஓகே எப்ப வந்துட்டு மழையில விட்டோன்னு தான் வந்து ரயில் நாங்க வந்து ரிவர்ஸ் எல்லாம் அடிச்சிட்டோம். இந்த ரிவர்ஸ் அடிச்சு இந்த மழை பெய்யுது. ஆட்டோ விட்டு அடிச்சிச்சு, வேன் எட்டும் வேன் வந்துட்டு ரிவர்ஸ் பண்ணிச்சு. அப்படியே வந்து வேன் ரிவர்ஸ் அடிச்சு பின் ரிவர்ஸ் அடிச்சுட்டாரா. ஓகே இப்போ வந்துட்டு நாங்கள் மழையில விட்டுட்டு வழியா கேட்க காட்டுறோம் எல்லாருக்குமே. இப்போ வந்துட்டு மழை பெஞ்சு கொண்டிருக்கு, எல்லாம் உள்ள வந்துட்டான் அப்படியே
ஓட்டமா
பாட்டெல்லாம் பாடுவேன் அப்படின்னா வேற 9 மணிக்கு டியூட்டிக்குள்ள வேற.
வேன் ஓடிட்டு வேன் ஓடிட்டு வேன்
இப்ப நாங்கள சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணணும் தெரியும்.
இப்ப நேரு
ஓ சப்போர்ட் பண்ணாங்க.
சப்போர்ட் ஒன்று கொடுங்க ஆளுக்கு.
பின்னால சொல்ல மாட்டீங்களே, பின்னாடி சொல்ல மாட்டீங்களே.
மச்சான் நாங்க அப்ப வேன் ரிவர்ஸ் அடிச்சுட்டு வந்திருக்கிறோம்.
ஆ வேற
இப்ப கொஞ்சம் கால ரிசல்ட் வரும், டெய்லி ரெண்டு பேரும் கொஞ்சம் காலம்.
ஃபெயில் ஆண்டு வரா பாஸ் வரும், வேற தான் ஃபெயில் ஆண்டு வரும்.
திருக்குறள் சொல்றேன் சொல்றேன். ரைட் ஓகே நாங்கள் இப்போ வந்துட்டு மழை விட்டோன்னே பார்ப்போமே. எத்தனை நம்பர் சொன்னீங்க?
இல்ல 26.
ஏன் என்ன நம்பர் சொன்ன நீங்கள்? இது 26 தான்.
40.
இது வந்து பச்சை ஊத்திக்கிறாங்க. இங்கே 40 நம்பர் பச்சை ஊத்திக்கிறாங்க. ஆ இல்லை 14 பாருங்க.
14.
இந்த பேண்ட் ஸ்டேரிங்
வடிவா பாருங்க. வேற ஆள் கதைக்கோண மாட்டாங்க கதைக்கு.
உங்களோட பேர் என்ன சொல்லுங்க? உங்களோட பேர் என்ன சொல்லுங்க? உங்களோட பேரை சொல்லுங்க.
வணக்கம். நான் வீட்டை விட பசிக்குது எனக்கு. நான் வீட்டை விட
உங்களோட பேரை சொல்லுங்க. உங்களோட பேர்.
இந்த பேரு தெரியாது.
அவருங்க ரயில் அடிச்சீங்களோ? ரிவர்ஸ் அடிச்சீங்களோ?
அச்சு சொல்லுங்க, அடிச்சீங்களோ?
ஓ எல்லாம் ஒழுங்கா அடிக்கிறேன்.
வேன் ஒழுங்க அடிச்சீங்களே?
ஓம் சார். எல்லாம் எல்லாம் ஆட்டோ ஆட்டோ
இங்க காட்டுங்கோக்கா. ஏய் சைக்கிளோட ஓடுனீங்களே? சைக்கிள் எல்லாம் ஓடி ஓடின வேடா.
சூப்பர் சூப்பர்.
அடிக்கிறீங்களா?
ஓ
எங்க சரி இங்க வேறங்க.
கையில பெரிய சனிக்கிறார்.
இப்ப வந்துட்டு ரிவர்ஸ் அடிச்சாச்சு.
ஓ
இவர் வந்துட்டு டிக்டாக் செலிபிரிட்டி சொல்றாங்க. ஐடியா சொல்லுங்க, படம் வாங்கி ஐடியா சொல்லுங்க.
ஏன் டிக்டாக் யூஸ் பண்றீங்க?
போன சொல்லுங்க.
இல்லையா? அப்புறம்
அடிக்கிறீங்களோ?
இங்க இவரான் வந்துட்டு 14 Pro Max வச்சுக்கார. இங்க 14 Pro Maxல போட்டோ எடுக்கிறேன் அந்த பொடி இல்லாம வந்துட்டு இப்ப கொஞ்சம் சந்தோஷத்துல நிக்கிறாங்க. ஏன்னாடா எல்லா பொடியிலும் சந்தோஷத்துல நிக்கிறாங்க. ஏன்னு சொல்லுவாங்க விட்டுட்டாங்க.
நாங்கள் pass பண்ணிட்டோம்.
ஓ எருமதான் இருக்கு விளையாட்டு, எருமதான் மழை நிக்கதான் கிடக்கு விளையாட்டு. அங்கால வந்துட்டு கேர்ள்ஸ் எல்லாம் நிக்கிறேன். இப்போ ஒரு கோயிலுக்காக நிக்கிறேன் நாங்களே.
இப்போ எங்களை ரிவர்ஸ் அடிக்க வந்த எல்லாரும் அங்கே நிற்கணும்.
இங்க டிக்டாக்ல லைவ் போய் கொண்டிருக்காரு. தன்னை வியூவர்ஸுக்காண்டி காட்டி கொண்டிருக்கிறார்.
மற்ற இப்போ எங்களோட ரிவர்ஸ் அடிக்க வந்தாங்கெல்லாம் அங்கே நிற்கணும்.
ஓ அங்க நிக்கிறேன், அதெல்லாம் நிக்கிறேன். அங்க வேற கோயில் கும்பிட்டு நிக்கிறேன். என்ன சில பொடி அங்காலையும் போட்டாங்களாங்க. ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ வந்துட்டு மழையெல்லாம் வந்து விட்டுட்டுது. அப்போ நாங்கள் வந்துட்டு வெளியில வந்து நாங்கள் இப்போ வந்துட்டு அப்படி இந்த கோட்டைக்கிட்ட வந்துட்டு போகணும்னு வந்தாங்க. நாங்கள் வந்துட்டு ரிவர்ஸ் பழகி கொண்டு நிற்கணும். இன்னும் வந்துட்டு முடியலை. என்ன தான் வந்துட்டு நேரோட்டத்துலேருந்து எல்லாமே இருக்காங்க. காட்டக்கூடாது, ஃபெயில் போட்டு பிறகு அப்போ வந்து இன்னும் முடியலை. அதனால வந்துட்டு நாங்கள் அப்போ வந்துட்டு இல்லை, அப்போ வந்துட்டு இன்னும் முடியலை.
காட்டக்கூடாது. பார்த்துட்டானோ என்ன?
அதனால வந்துட்டு நாங்கள் வெயிட் பண்ணி கொண்டிருக்கோம். இன்னும் தான் வந்து நேரோட்டம் ஓடுறது. இப்போ ரிவர்ஸில் அடிச்சு முடிஞ்சு என்னமோ வந்துட்டு நேரோட்டம். அதுக்கப்புறம் தான் வந்து வீட்டை போல இப்படி ஒரு 5-6 மணி ஆகும். வேண்டாம் கதைங்க, அப்படி ஒரு 5-6 மணி ஆகும் வீட்டை போக.
ம் போமாடா.
அதனால வந்துட்டு வெயிட் பண்ணிக்கோம். இந்த மழைக்கு வந்து நனைஞ்சு தலையெல்லாம் வந்துட்டு ஒரு இதாக இருக்குது, குளிர்ந்து. அதாவது ஒப்பி ஓட்டணும். ஓகே தொடர்ந்து வீடியோ பாருங்க. நாங்கள் அப்படி வந்துட்டு எல்லாம் முடிஞ்சோன்னா கடைசியில் வந்துட்டு வீட்டை போய் சாப்பிட காட்டுவோமே.
ம்
ஓகே இப்போ வந்துட்டு யூடியூப் சேனல் என்னென்னு கேட்கணும். என்னங்கோ என்ன என்ன ஓட மாட்டோம் வந்து இப்போ? ஆ என்ன வந்துட்டு இருக்கையில் என்ன காட்டுங்க ஐயா. இப்போ வந்துட்டு பஸ்ஸுக்கு இருக்கிறோம். இப்போ வந்துட்டு கேர்ள்ஸுக்கு நேரோட முடிஞ்சு என்ன
முடிஞ்சுது.
முடிஞ்சுது. இப்போ மோத்த காட்டுறதுல ஏனெண்டா முகம் வடிவில்லாத இருக்கான். இனிமே நாங்கள் வந்துட்டு எங்களை தான் வந்துட்டு நேரோட ஆட்டோ பழகி தான் எடுக்க போகிறோம். இப்போ வந்துட்டு ஆட்டோவுக்கு தான் வந்துட்டு பழக்க போயினா இனிமே நாங்கள் வந்துட்டு வேன் உடைக்க பார்ப்போம். இப்படிதான் பொடியல் இப்படிதான் தெரியாது, கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனை எல்லாருக்கும். ஓகே நாங்கள் வேன் உடைக்கல பார்ப்போமே. ஓகே இப்போ வந்துட்டு நாங்கள் எல்லாம் வந்து ஓடிட்டு வந்து கொண்டிருக்கோம். என்ன முடிவுன்னு தெரியல, கடைசியில் பார்ப்போமே. இப்போ வந்துட்டு நாங்கள் எல்லாமே வந்துட்டு ஓடி முடிச்சாச்சு. இப்போ கடைசியாக வந்துட்டு என்னடா
ஆட்டோக்கு ஆட்டோ ஓடுற ரயில் காட்டுறதுக்கு போய் கொண்டிருக்கணும்.
என்னண்டு
ஆட்டோ ரயில் காட்டுறதுக்கு போய் கொண்டிருக்கணும்.
இங்கே ஆட்டோ ட்ரையல் காட்டுற வந்து போய் கொண்டிருக்கோம்.
முன்னு காட்டுங்க.
வீடியோ வந்து எடுக்கல, அது நாங்கள் கட் பண்ணுவோம். என்ன நாங்கள் வழியில் வச்சு தொடருவோம்.
கட் பண்ணு.
வேன் பாஸ் ஆகிட்டு வந்துட்டோம்.
ஓ
மாதவன் ஆட்டோ வேன் மற்ற பைக் எல்லாம் பாஸ் ஆகி வந்துட்டேன்.
எல்லாம்
இந்த மூன்றும் வந்துட்டு pass பண்ண கைதாங்க தம்பி.
வெற்றிகரமா pass பண்ணிட்டேன் எல்லாம்.
வெற்றிகரமா pass பண்ணிட்டார். நான் இன்றைக்கு வந்து பெரிய ஒரு சந்தோஷமா இருக்கிறேன்.
பெரிய சந்தோஷமா இருக்கு.
இந்த நல்ல ஒரு சந்தோஷமா
சந்தோஷமா இருக்க.
இந்த தருணத்துல
இருக்கிறேன்.
மற்ற அந்த குருவுக்கு
நான் என்னத்தை சொல்றேன்னு தெரியல, என்ன சொல்றேன்னு தெரியல எனக்கு.
என்ன சொல்ல விரும்புறீங்க? என்ன எவ்வளவு சந்தோஷமா இருக்கு?
அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. என்னன்னு சொல்றேன்னு தெரியல.
அங்க போனை பிடிங்க நீட்டா, அதை செஞ்சா காணும்.
என்ன செய்ய?
அப்ப வந்துட்டு pass பண்ணிட்டீங்களே,
ஓ, விழுந்து விழுந்து கும்பிடணும் போடாக்கு.
வீட்டை ஹோல்ட் பண்ணி சொல்லியாச்சு.
வீட்டை சொல்லல, சொல்லணும்.
வீட்டை சொல்லி வேலை இல்லை, ஒரு மணி மாட்டேன்.
வீட்டை சாப்பிடு, வீட்டை சொல்லி ஒன்றும் எடுத்துறாதுகள். ஆர்சி கொண்டு கேட்டிருக்கேன்னு பாப்போம் வருதோ தெரியல.
என்னண்டு
ஆர்சி கொண்டு கேட்டிருக்கேன் விட்டா பாப்போம் வருதோ தெரியல.
மற்ற என்னண்டா நாங்கள் எங்களை பார்த்தோன்னு வச்ச குருவுக்கு ஒரு பாட்டி ஒன்று வைக்கணும், வைக்க போகிறோம்.
பாட்டி ஒன்று கொடுக்கத்தான் வேணும்.
வைக்க போறோமே.
அதுவும் உங்களுக்கு எடுத்து போடுறோம் வீடியோ.
அதெல்லாம் போட மாட்டேன், வேண்டாம் வர மாட்டேன்.
அது நாங்கள் போடுறோம் வீடியோ, நீங்கள் பாருங்க.
டேய் pass பண்ணாங்கடா தம்பி, பாஸ் பண்ணாங்க மட்டும்
அதையும் போடுவாங்க. இப்போ அங்காலே மாதிரி சின்ன படியில வந்து இந்த ஃபெயில் பண்ண படியில வந்து கொஞ்சம் கதைச்சு ஒரு
சாப்பிட போகவே
நாங்கள்
பயத்துல
இங்க பாருங்க, இங்க பாருங்க, எல்லாம் பரிதாபணினே இல்ல பேக்குகளையும் கொடி கொண்டு நிக்கிறாங்க பாருங்க.
சோகமாக
வாங்கி
அதுல வந்து நிக்கிற அதுல நிக்கிறதுல நிறைய பேர் pass பண்ணிங்க.
நாங்கள் பாஸ் பண்ண சந்தோஷத்தில் இப்படி இருக்கிறோம்.
2-3 பேர் தான் வந்து ஃபெயில் பண்ணிட்டாங்க.
ஆட்டோ பாஸ் பண்ணிடு
அவங்க வந்து என்ன நடந்ததுன்னு தெரியல.
பரிதாப நிலையில என்ன செய்யறேன்?
அது வந்துட்டு கடவுள் செயல் தானே, என்ன நடக்குதுன்னு தெரியாது.
எல்லாம் கடவுளின் கிருபைகள்.
எங்களுக்கு கடவுள் இருந்து துணை இருந்து பாஸ் பண்ண வச்சுட்டார்.
எங்களுக்கு
முடியாங்க தேங்காய் உடக்க போனாங்களே அந்த கோயில முனியப்ப கோயில்.
டேய் அண்ணா அண்ணா
கடவுள் எங்களுக்கு அரம்போட்ல இருந்தபடியா வந்துட்டு நாங்க pass பண்ணிட்டோம். என்ன பெரிய ஒரு சந்தோஷமா கிடக்கு இந்த முறை pass பண்ணிட்டேன். போன முறை தான் வந்து சின்ன ஒரு பிரச்சனையால ஃபெயில் ஆகிட்டேன்.
சார் அண்ணா
இந்த ரெண்டு ஃபெயில் ஆகிட்டாங்க போன முறை.
நான் இந்த முறை தான் போடுறேன், முதல் முறை தான் போடுறேன்.
நாங்கள் ரெண்டு பேரும் ஃபெயில் ஆகிட்டோம்,
பேங்க்ல
நான் இப்பதான் முதல் முறை
பாஸ் ஆகிட்டோம்.
வாழ்த்துக்கள் சின்னதாம்.
பாஸ் பண்ணிட்டேன்.
பேங்க்ல எடுக்கணும்.
என்ன மறந்துட்டீங்களா?
நாங்க உங்க தொடர்பில் இருப்போம்.
இருப்பேன், இருக்கத்தான் வேணும் என்ன.
யூடியூப் பண்ணதோட இருக்காவே.
அதானோ என்னண்டு இவரும் வந்துட்டு இவரும் அந்த வீலிங் எல்லாம் செய்து
அவன் இந்த யூடியூபர்
அது அது
டிக்டாக்ல செஞ்ச கவுண்டு விழுந்தது.
கவுண்ட விழுந்தால்.
அவன் ஐடியா பேன் பண்ணிட்டு
ஓ அப்ப வந்துட்டு நல்ல ஒரு சந்தோஷமா அந்த நாள் வந்து போய்கொண்டிருக்கு. அதோட வந்துட்டு கடைசியில என்ன எப்படி போகுதுன்னு தெரியும். அதை நாங்கள் பார்த்து வீடியோ நிறைய செய்வோம். என்ன பாத்தீங்கன்னு சொன்னா இவ்வளவுதான் வந்துட்டு இந்த வீடியோ.
ஓ.
எங்க ஒழிக்கிற டேய்
நாங்கள் வேனோடும் வேனும் ஆட்டோவும் எல்லாம் ஓடிட்டு வந்துட்டோம்.
வேன் மட்டும் தான் ஓடினாங்க, ஆட்டோ ஓடையில.
எல்லாம் வெட்டம் ஓடிட்டு வந்துட்டாங்க.
ஓகே, உண்மை வந்துட்டு இவ்வளவுதான் வந்து இந்த வீடியோ. இந்த வீடியோ கருத்துக்களை வந்துட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நிறைய
பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க,
வேறு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்ன சொல்றீங்க?
சொல்லுங்க. புதுசாக ஒரு ஆளை இறக்கிருக்கிறோம் எங்கிற யூடியூப் சேனலுக்கு.
சப்ஸ்கிரைப் பண்ணட்டுமா? ஓ இவர் வந்து கொஞ்சம் பம்பலா கதைப்போம் காலை பாப்போம்.
மாறி
கொஞ்சம் நல்லா சிரிப்பானே, சிரியாவா பார்த்தீங்களா சிரிப்பு. ஓகே, இதோட நான் முடிச்சுக்கொள்வோம். பாய்.
இந்த சேனலை சப்போர்ட் பண்ணுங்க.
Okay, bye.
பாய்.
சரி, பாய்.